அரசியல் கைதிகள் என எவரும் சிறைகளில் இல்லை. தேர்தலுக்கு பின் பெல்டி அடித்த அனுர அரசு. தாய் தலையில் துப்பாக்கி, யுவதியை கடத்தி சென்ற சந்தேக நபர்களுக்கு நேர்ந்த கதி. வடக்கு உட்பட ஒன்பது மாகாணங்களில் உள்ள போலி வைத்தியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட ஒன்பது வயது சிறுமி, முதியவர் கைது. சகோதரனால் வீட்டிற்கே செல்வதை நிறுத்திய முன்னாள் அமைச்சர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்த கருத்து தமிழ் மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டிலுள்ள எந்தவொரு சிறைகளிலும் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளார்கள். இவர்களில் சிலருக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளது. சிலரது வழக்குகள் நீண்ட காலமாகவும் குறுகிய காலமாகவும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பட்டியலை விரைவாக தயாரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனைகளை பெற்று முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றேன். அரசாங்கத்தினை பொறுத்தவரையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பாக இனமத மொழி பேதங்களுக்கு அப்பால் நியாயமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையே இலக்காக கொண்டிருக்கின்றது என்றார். இதேவேளை கடந்த நவம்பர் பத்தாம் திகதி வவுனியாவில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஜனாதிபதி anurakumara dissanayake, போர் நடைபெற்றமையால் அரசியல் கைதிகள் சிறைகளில் உள்ளார்கள் என்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்று விரைவில் அவர்களை விடுதலை செய்வேன் என வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் தேர்தலின் பின்னர் அனுர அரசின் அமைச்சர் சிறைகளில் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை என கூறியிருப்பதானது தமிழ் மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் அனுரவும் மக்களை ஏமாற்ற தொடர்ந்து பொய்களை கூறி வருகிறாரா என கேள்விகளை பொதுமக்கள் எழுப்பியுள்ளனர். கேகாலை தெரணியகல பகுதியிலுள்ள வீடு ஒன்றிற்குள் அத்துமீறி புகுந்து தாயின் தலையில் துப்பாக்கி வைத்து மிரட்டி யுவதியை கடத்தி சென்றதாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கேகாலை, தெஹியோவிட்ட மற்றும் கதன்கம ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கடத்தி செல்லப்பட்ட யுவதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவருடன் நீண்ட காலமாக காதலுறவில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதை அறிந்து கொண்ட தாயார் யுவதியை சில நாட்களுக்கு உறவினர் வீட்டில் தங்க வைத்துள்ளார். பின்னர் இந்த யுவதி கடந்த பன்னிரண்டாம் திகதி தனது தாயாரின் வீட்டிற்கு மீண்டும் சென்றிருந்த போது சந்தேக நபர்கள் இருவரும் யுவதியின் வீட்டிற்குள் அத்துமீறி புகுந்து தாயின் தலையில் துப்பாக்கியை வைத்து மிரட்டி யுவதியை கடத்தி சென்றுள்ளனர். இதனையடுத்து கடத்தி செல்லப்பட்ட யுவதியின் தாயார் இது குறித்து தெரணியகல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு உட்பட நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு உட்பட நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள் சிலர் கடமையாற்றுகின்றனர். அவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மருத்துவத்துறை மகத்தானது. போலி வேடம் தயாரித்து எவரும் மருத்துவத்துறைக்குள் உள்நுழைய முடியாது. மக்களின் உயிருடன் விளையாட எவருக்கும் இடமளிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். அம்பாறையில் சிறுமியிடம் பாலியல் சேட்டை புரிந்தமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்யும் நபரை சம்பாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். வீரமுனை பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை இவ்விடயம் குறித்து சிறுமியின் தாயார் முறைப்பாடு ஒன்றை சம்பாந்துறை போலீஸ் நிலையத்தில் மேற்கொண்டிருந்தார். குறித்த முறைப்பாட்டிற்கமைய அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்யும் நபரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வீரமுனை பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்பவர் எனவும் அம்பாறை பகுதியை சேர்ந்தவர் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட ஒன்பது வயது சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனது சகோதரனின் நிதி மோசடிகள் காரணமாக இரண்டு வருடங்களாக வீடு திரும்ப முடியவில்லை என்றும் தனது வீடு தற்போது இடிந்து விழுந்துள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார். அத்துடன் தனது தேர்தல் பிரச்சாரத்தையும் வேறொரு இடத்திலிருந்து நடத்தியதாக கூறினார். தனது சகோதரனின் நிதி மோசடியை முதலில் அம்பலப்படுத்தியவர் தான் என்றும் அது குறித்து தான் முறைப்பாடு அளித்ததிலிருந்து சகோதரனுடனான உறவை துறந்துவிட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார். தாம் ஒரே வயிற்றில் இருந்து பிறந்தாலும் தனிநபர்கள் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவர்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பின்லாந்து நாட்டில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி பணமோசடி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர இரோஷன நாணயக்கார கடந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் திகதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பிபிலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.